வணக்கம். சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவல், வேலூர் கோட்டையை பற்றிய சில தகவல்கள் பார்க்க போகிறோம். குறிப்பாக வேலூர் கோட்டையானது இன்று கம்பீரமாகவும் மிக அழகாகவும் காட்சியளிக்கிறது. முழுக்க முழுக்க கருங்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. முழுக்க முழுக்க கருங்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. அதனுடைய பரப்பளவு சுமார் 133 ஏக்கர் என்பதை குறிப்பிடுகிறாங்க. அதனுடைய பரப்பளவு சுமார் 133 ஏக்கரும், குறிப்பாக அதனை சூழ்ந்து 191 அடி அகலமும் 29 அடி ஆழமும் கொண்ட அகழியும் அதோடு இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக இந்த கோட்டைக்கு ஒரே ஒரு வாயில் மட்டுமே என்பதை நம்ம இங்கே பார்க்கிறோம். குறிப்பாக இது 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டுள்ளது. 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டுள்ளது. சதாசிவராயரின் கீழ் செயல்பட்ட சன்னா பொம்மி நாயக்கர் மற்றும் திம்மா ரெட்டி நாயக்கர் என்ற இரண்டு நாயக்கர்களால் இந்த கோட்டையானது கட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக 1526 முதல் 1595 வரை இது கட்டப்பட்டுள்ளது. இதனுடைய சிறப்பம்சம் அப்படின்னு பார்க்கும்போது, இதனுள் பார்க்கும்போது ஜலகண்டீஸ்வரர் கோயில் கட்டப்பட்டுள்ளது. இது விஜயநகர பேரரசின் கட்டடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். அது மட்டுமல்லாமல் இராணுவ கோட்டைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் தென்னிந்தியாவில் மற்றும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கோட்டையாக காட்சியளிக்கிறது. இதனுள் குறிப்பாக ஜலகண்டீஸ்வரர் கோயில், தேவாலயம், மசூதி உள்ளிட்டவை காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அரசு அருங்காட்சியகம் இதனுள் காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சில அரசு அலுவலகங்களும் இதனுள் காணப்படுகிறது. இது தற்பொழுது அதை தொடர்ந்து, அதாவது விஜயநகர பேரரசுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது இந்த கோட்டையை பீஜப்பூர் சுல்தான்கள் ஆட்சி செய்துள்ளனர். அதைத் தொடர்ந்து சில மராத்திய ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்துள்ளனர். அதுக்கப்புறம் பார்க்கும்போது இது ஆற்காடு நவாப்பின் கீழ் ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆங்கிலேயருக்கு எதிராகவும், குறிப்பாக இந்தியாவில் முதலில் ஆங்கிலேயர்களை எதிர்த்த பெருமை இந்த கோட்டையை சாரும். குறிப்பாக 1806 ஜூலை 10ஆம் நாள், 1806 ஜூலை 10ஆம் நாள் வேலூர் கலகம் இங்கு நடைபெற்றுள்ளது. இந்த கலகமானது ஒரு சில நாட்கள் மட்டுமே நீடித்தது. அதை தொடர்ந்து ஆங்கிலேயர்கள் அடக்கி, அதை தொடர்ந்து அப்பொழுதிலிருந்து சுதந்திரம் அடையும் வரை பார்த்தீங்கன்னாக்கா ஆங்கிலேயரோட கட்டுப்பாட்டில் இந்த கோட்டை இருந்திருக்கு அப்படின்றாங்க.
இந்த கோட்டையின் வேலூர் புரட்சியை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டை தற்பொழுது ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், இந்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கோட்டை நகரமான வேலூர், வேலூரால் இந்த கோட்டைக்கு பெருமை, இந்த கோட்டையால் வேலூருக்கு பெருமை என்பதை இந்த வீடியோ மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இது வரலாற்றின் சிறப்பிடமாகவும் இந்த வேலூர் கோட்டையானது பார்க்கப்படுகிறது. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.